Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். I'm AJ Kukan. இன்றைக்கு வந்து நம்மளோட ஆல் ஐலண்ட் வாக் அண்ட் லிஃப்ட்டில் வந்து மூன்றாவது நாள். இப்போ நின்று கொண்டிருக்கிற இடம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், Mullaitivu ஜங்ஷனில் தான் நின்று கொண்டிருக்கோம். இப்போ வந்து முள்ளிவாய்க்கால் போய் அப்படி ஜஃப்னா போகிறதான் பிளான். டைம் வந்து 9:30 தாண்டி கொண்டிருக்கு. நாங்கள் நைட் வந்து நின்றது வந்து இந்த டென்ட்டில் தான். எங்களோட பேக் சாமான் திங்ஸ் எல்லாம் வந்து அதுக்குள்ளே கிடக்குது. ஓகே, பேக் சாமான் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நாங்கள் நேற்று இரவு வந்து பவனியா இருந்து இதுவரை வந்திருந்தோம். லிஃப்ட் கிடைக்காததால கிடைத்த லிஃப்ட்டை பயன்படுத்தி இதுவரைக்கும் வந்திருந்தோம். ஒரு அண்ணா வந்து சாப்பாட்டு கடைக்கு மேலே வந்து ஃப்ளட்டாக கிடந்துச்சு. அந்த அண்ணாட்ட வந்து அந்த ஓனர் அண்ணாட்ட வந்து கேட்டிருந்தோம், நாங்கள் நிக்கட்டா டென்ட்டு போட்டு அப்படின்னு சொல்லி. ஓகே நில்லுங்க அப்படின்னு சொல்லவும் டெண்டை போட்டு இன்றைக்கு நேற்று நைட்டு வந்து இந்த இதில் நின்றோம். இப்போ வந்து இந்த இடத்துல இருந்து நாங்கள் ஜஃப்னா நோக்கி போக போகிறோம். போக போக கண்டினியூ பண்ணுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்றைக்கு வந்து டேட் வந்து ஆகஸ்ட் 11, எங்களுடைய மூன்றாவது நாள். ஓகே, அப்போ லிஃப்ட் கிடைச்ச உடனே போக போக கண்டினியூ பண்ணுவோம். சரி, இப்போ வந்து எங்களோட டெண்டை வந்து நாங்கள் பிரிக்க போகிறோம். ஆல்ரெடி அது உடைஞ்சிது கம்பி எல்லாம். இந்த பாருங்க.
என்ன காரணத்தால் உடைஞ்சு?
காரணம் வந்து என்ன சொல்றது, கடுமையாக டைட் ஆகக்குள்ள வந்து உடைஞ்சிது.
காத்து.
இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ வந்து இதை பிரிச்சுட்டு நாங்கள் பேக்குக்குள்ளே வச்சுட்டு இப்போ ஜஃப்னா நோக்கி புறப்பட ஆரம்பிப்போம். ஓகே, இப்போ வந்து நம்ம பரந்தன் புதுக்குடியிருப்பு அந்த சந்தில நிற்கிறோம். இப்போ வந்து முள்ளிவாய்க்கால் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் வந்து வருது. லிஃப்ட் கிடைச்சிச்சுன்னு சொன்னால் போயிடுவோம். அங்கே வந்து முள்ளிவாய்க்கால் போய் அதுக்கு அங்கால பரந்தன் போய், பரந்தன் கிட்டத்தட்ட 52 கிலோமீட்டர் வருது பரந்தன். அதுக்கு போய் அங்கால வந்து ஜஃப்னா நோக்கி போகிறதா இன்றைக்கு பிளான். ஓகே, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுவோம். சரி கைஸ், இப்போ வந்து மூன்றாவது நாளினுடைய முதலாவது லிப்டில் கிடைச்சி போய் கொண்டிருக்கிறோம். அதாவது நம்ம நின்ற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம். லொரி ஒன்று வந்துச்சு, பட்டாங்கோ அண்ணா வந்து புதுக்குடியிருப்புக்கு போறாரா, நாங்கள் முள்ளி வாய்க்காலில் நின்று தான் போவோம். அதனால கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் நினைக்கிறேன். அவர் இறக்கி விடுவாரு. அண்ணா வந்து எங்களை முள்ளி வாய்க்காலில் இறக்கி விடுவார். அதுக்கப்புறம் அங்கே நின்றுட்டு நாங்கள் வந்து பரந்தன் நோக்கி புறப்படுவோம். ஓகே, முதலாவது லிஃப்ட் கிடைச்சதுல சந்தோஷம். போக போக கண்டினியூ பண்ணுறேன். முள்ளிவாய்க்காலில் நிற்கிறோம். அதாவது முள்ளிவாய்க்கால் அந்த இடத்துல இருந்து சந்தில இருந்து மெயின்ல இருந்து உள்ளே போய் கொண்டிருக்கேன். அந்த நினைவேந்தல் அந்த இடத்துக்கு ஆசான் வந்து வந்து கொண்டிருக்காரு. டைம் 10:50 ஆகி கொண்டிருக்கு, 11 மணி ஆகுது. முள்ளிவாய்க்கால் இதை வந்து பார்த்துட்டு அப்படியே அப்படியே நம்ம ஜஃப்னா நோக்கி போகிறது தான். ஓகே, அந்த இடத்த போய் கண்டினியூ பண்ணுவோம். முள்ளிவாய்க்கால் அந்த நினைவேந்தல் இடத்துக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், சரியாக தெரியுது ஏரியில் இந்த இருக்குது. மறக்க முடியாத, தமிழர்களின் மறக்க முடியாத ஒரு இடம் என்று சொன்னால் இந்த இடத்தை சொல்லலாம். இதை பற்றின வரலாறு தெரியாத ஆட்கள் இருக்க மாட்டாங்க. ஓகே, நிழல் ஒன்று இருக்கு. அந்த நிழலில் வந்து பேக்குகளை வச்சுட்டு அவடத்தை போயிட்டு வருவோம். காய்ஸ், இப்போ நம்ம நிற்கிற இடம் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அந்த இடத்துல நிற்கிறோம். தமிழர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த இடம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நான் சொல்ல வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் மறக்க முடியாத சம்பவங்கள் நடந்த ஒரு இடம் வந்து இந்த இடம். நாங்கள் வந்து இப்படி ஜஃப்னா நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வரணும் என்று இருந்தது, அதனால் வந்தோம். இதை தாண்டி போக முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ டைம் வந்து 11 மணி ஆகுது. இதை முடிச்சிட்டு வந்து நாங்கள் விடத்தை எங்களோட திங்ஸ் எல்லாம் விடத்தை வச்சிருக்கிறோம், ஷூ எல்லாம் விடத்தை வச்சிருக்கிறோம். வச்சுட்டு விடத்தையும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்படியே போகிறது தான். டிஎம்எஃப் வாசன் பின்னுக்கு நிற்கிறாரு. சரி, அப்போ போக போக தொடருவோம். இந்த இடத்தை பற்றி விளக்கம் வந்து சொல்ல தேவையில்ல, சொன்னாலும் என்ன நடக்கும்னு தெரியும் உங்களுக்கு. ஓகே, தமிழர்களின் மறக்க முடியாத இடங்களில் வந்து இந்த இடமும் உண்டு. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அந்த இடத்திலிருந்து வந்து இப்போ சுவெல்லாம் போட்டு போகிறதுக்கு ரெடியாக நிற்கிறோம். இந்த இடத்தை பற்றி நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, சொன்னாலும் சொல்ல இயலாத ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இடம் வந்து உங்களுக்கு தெரியும். எனக்கு வந்து அந்த இடத்தை பார்க்கணுமென்று ஒரு கனநாள் ஒரு ஆசை, அதை இன்றைக்கு நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆசை என்று சொன்னால் தெரியும் தானே, நம்மளோட மறக்க முடியாத சம்பவங்கள் நிறைய கொண்டிருக்கக்கூடிய இடம் தான் வந்து இந்த இடம். அதனால் வந்து போகணும்.
காட்டுங்களா ஆசான்
வாசன் படிக்கிடுவோமா?
வழிகிடும்.
ஓகே, நாங்கள் இந்த இடத்துலேருந்து போவோம், போக போக கண்டினியூ பண்ணுவோம்.
தொடர்ந்து வீடியோ வந்து கொண்டே இருக்கும்.
இப்போ இந்த இடத்த பார்க்க பார்க்க எனக்கு இந்த இடத்த விட்டு போகணும் போல இருக்கு. என்னென்னு சொன்னால் தெரியும் தானே, கவலைகள் நிறைஞ்ச ஒரு சில இடங்களை பார்த்தா கவலைகள் வரும். அந்த இடங்களில் வந்து இந்த இடமும் உண்டு. ஓகே, நம்ம இங்கேருந்து மெயினை நோக்கி போய் அங்கே லிஃப்ட்டு கேட்டு ஜப்னா நோக்கி போவோம்.
வாங்கிட்டீங்களா? ஆ சரி, ஓகே, பாய். போயிட்டு வரட்டா?
பாய் காட்டுங்க, வாங்க வாங்க, உங்களுக்கு வாங்க.
வீடியோவில் வாய் காட்டுங்க. தம்பியோட பேர் தாசனா? சிவதாசன். முள்ளிவாய்க்கால் அந்த இடத்துல தான் தம்பியை மீட் பண்ணது. இது ஏழாம் ஆண்டை படிக்கிறீங்க? ஓகே ஓகே, நாங்கள் போயிட்டு வரட்டா?
தம்பி வந்து எங்களுக்கு ரோட்டெல்லாம் காட்டி எவ்வளோ உதவி செஞ்சவர் என்ன.
நாங்கள் போகிறோம். பாயா. ம் சரி, ஓகே, பாய்.
பாய் பாய்.
அப்படியே லிஃப்ட்டு கிடைச்ச உடனே கண்டினியூ பண்ணுறேன். என்ன ஆசை?
ஓமோ உண்மை.
எங்கே போய் கொண்டிருக்கான் கைஸ்? இப்போ வந்து நம்ம கடைசியாக புதுக்குடியிருப்புல இருந்து கொஞ்சம் தூரம் ஒரு 5-6 கிலோமீட்டர் நடந்து வந்து ஒரு லிஃப்ட் ஒன்று கிடச்சிச்சு. பெரிய வீடியோ எடுத்து கொண்டிருக்கக்குள்ளே காக்கா எச்சம் போயிட்டுது. ஐயோ ஐயோ, ஓகே பரவாயில்ல. ஓகே, அடுத்து வந்து புதுக்குடியிருப்புலேருந்து கொஞ்சம் இஞ்சால வந்தோம்.
எனக்கு
அங்கேருந்து கிடைச்ச லிஃப்ட் வந்து பரந்தன் சந்தி வரைக்கும் கிடைச்சிச்சு. நான் நிற்கிறது வந்து பரந்தன். இஞ்சால வந்து பூநகரி ரோட் அந்த இருக்கு பாருங்க, அந்த ஆறு போட்டு ஒன்று இருக்குது. ஓகே, இந்த சந்தில் நிற்கிறோம். இப்போ வந்து ஜஃப்னா நோக்கி போகணும். கிட்டத்தட்ட 38 கிலோமீட்டர் என்ன அந்த அண்ணாக்களோட 38 கிலோமீட்டர் வந்து பெரிய ஒரு இது. அந்த அண்ணாக்கள் கிளிநொச்சி பக்கம் போகிறாங்க, நாங்கள் ஜஃப்னா சைட் போகிறோன்றதால இறங்கிட்டு நிற்கிறோம். இப்போ இன்னொரு லிஃப்ட் கிடைச்சிச்சுன்னு சொன்னால் போய் பாயிண்ட் பெட்ரோ அங்கால ஏரியாவுக்கு வந்து போயிடுவோம். பார்ப்போம்.
அடுத்ததான் வந்து சொல்லுவோம், அடுத்ததான் வந்து சொல்லுவோம். புது புது இடங்கள் இருந்துச்சுன்னா எங்கிட்ட சொல்லுங்க, அதே வந்து நாங்கள் வீடியோவில் காட்டுறோம் என்ன.
ஆமாம், பார்க்குறவங்க வந்து எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் இந்த இடங்கள் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நாங்கள் அந்த இடங்களை பார்க்குறோம். இப்போ வந்து டைம் வந்து 5:30 நெருங்கி கொண்டிருக்கு. இருட்டாகிற டைம் தான். இருட்டாகிறதுக்கு இடையில அங்கால போகிறதுக்கு நாங்கள் பார்க்குறோம். இப்போ லிஃப்ட்டு கிடைச்சுன்னு சொன்னால் நாங்கள் ஏறிடுவோம். ஓகே, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுவோம்னு ஆசை.
ஓமோ ஓமோ ஓமோ.